ரோஹிணி எப்படியாச்சும் வந்து இப்போ முத்துவையும் மீனாவையும் இந்த வீட்டை விட்டு துரத்தணும், இல்லைனா வந்து இவங்களால நமக்கு ஒரு பெரிய ஆபத்து வந்துருங்கிறது அவங்களுக்கு இப்போ தெளிவாக புரியுது. ஒரு பக்கம் கிறிஷ கூட்டம் தரான்னு சொல்லிட்டு பண்ணுற அழிச்சாட்டியங்கள், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தினேஷை நெருங்கிட்டார் முத்து அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய பதப்பதைப்பை கொடுக்கணும். ஏன்னா இவங்களுடைய எல்லா பொய்களும் தெ ஆல்மோஸ்ட் எல்லாமே தெரிஞ்ச ஒரு ஆள் தினேஷ். அவங்களுக்கு ஒரு அம்மா இருக்காங்க, அப்பா இல்லை, அவங்க பேர் ரோகிணி இல்லை கல்யாணி, அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் தெரிஞ்ச ஒரு ஆள். இவர் ஒரு நாள் விட்டு வெளுத்தார் முத்து அப்படின்னா கண்டிப்பாக உளறிடுவாருங்கிறது தெரியும். ஏற்கனவே அவர் வந்து இந்த சிட்டிக்கிட்டே உளறி இருப்பார், அதுக்குள்ளே எஸ்கேப் ஆகி ஓடிட்டார். ஆனால் முத்து விடாமல் அடி விட்டு வெளுத்து வாங்கிடுவார் உண்மையை. அதனால வந்து இப்போ இதை எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சத்யா வீடியோவை ரிலீஸ் பண்ணி முத்து மீனாவுக்கு ஒரு பெரிய குடைச்சலை கொடுத்து சிட்டியை வந்து தினேஷ் அடிக்க வைக்கிறது தான் இப்போ வந்து அடுத்த கட்டமான ரோஹிணியோட பிளானாக இருக்கும். இந்த கோலு சமயத்திலேயே எப்படியாச்சும் வந்து ஃபோனை திருடணும் அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த கதையை ரொம்ப இழுக்காமல் எல்லாருமே ஒரு மாதிரி ஃபெட்டப் ஆகிட்டு வாங்குவாங்கல்ல, ஒரு மாதிரி அட மனசு விட்டு போயிடுச்சுங்க அந்த கதை, அதுக்கப்புறம் நல்லாலாம் போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னுமே வந்து தனித்தனி இண்டிவிஜுவல் எபிசோடாக நல்லாயிருக்கு, நடிப்பு நல்லாயிருக்கு, வசனங்கள் நல்லாயிருக்கு, ஆனால் கதையுடைய ஃப்ளோவும் கதையுடைய ஸ்பீடும் ரொம்ப தட்டுப்பட்டு போயிடுச்சுங்கிறதான் உண்மை. அதை மாற்றி அமைக்கிற மாதிரி இந்த தினேஷ் மாற்றுறது முத்துக்கிட்டக இவங்க வந்து அந்த வீடு சத்யா வீடியோவை எடுத்து ரிலீஸ் பண்ணலாம்னு நினைக்கும் பொழுது அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணும்பொழுதே இவர் வந்து அப்படியே தினேஷை கூட்டு வந்து சரி நான் சத்யா திருநங்காக தான் இருக்கட்டும், நீ அதை விட பெரிய ஃப்ராடாக இருக்கியே அப்படின்னு வந்து போட்டு கொடுத்து இவங்களை பற்றி ஒரு பெரிய இடியே விழுந்து இவங்களுக்கு பணம் கிடையாது, ஆல்ரெடி வந்து குழந்தை இருக்குங்கெல்லாம் தெரிய வந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் அட்லீஸ்ட் அந்த அளவுக்கு தெரிய வராட்டியும் இவங்களுக்கு பணம்லாம் கிடையாது, ரோகிணிங்கிறவங்க கல்யாணி இந்த ஊர்க்காரங்க தான் அப்படின்னு தெரிய வந்தாலே போதும். ஒரு ஆதார் கார்டை பார்த்தாலே தெரிஞ்சிடும் இவங்க அப்பா பேர் என்ன, இவங்க பேர் என்ன, எந்த ஊர்க்காரங்கன்ட்டு. இந்த விஷயத்தை பாண்டியன் ஸ்டோர்ஸில் கூட கொண்டு வந்துட்டாங்க, இன்னும் இங்கே கொண்டு வரலங்கிறது தான் நமக்கு ஒரு மாதிரி கடுப்பாகவும் அட என்னப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதை தான் பல பேர் சொல்கிறாங்க, காவேரியை சாரி ரோகிணியை கா காப்பாற்றிட்டே இருக்கிறனால தான் எனக்கு இந்த கதையை பார்க்க தோணல பார்க்க தோணல அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் நீங்களும் இருக்கீங்களா? ரோகிணி சிக்கனா தான் கரெக்டாக இருக்குங்க, அதை தான் நான் எதிர்பார்க்குறேன், அதை விட்டுட்டு இப்போ தேவையில்லாமல் கண்ட கதைகளை கொண்டு போய் மீனாவை மட்டும் வருத்தப்படுத்துறது ஒத்து வரலங்கிறீங்களா? உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள். Thank you.